இப்ப ஸ்ட்ரக்சர் கேள்வியில மூன்றாம் கேள்வியை பாருங்க. என்னவா? கரடான தரை ஒன்றின் மீதுள்ள பெட்டி ஒன்றை மனிதன் ஒருவன் தள்ளுவதை கீழுள்ள உரு காட்டுகிறது. ஸோ ஒரு பயல் என்ன செய்யறார்? பெட்டியை தள்ளுறார். செய்தி நீங்க இருக்கிற தேவையில்ல, பேப்பர்ல இருக்கு. ஓகே, கால் இல்ல. ஒரு பயல் என்ன செய்யறார்? பெட்டியை தள்ளுறார். இப்ப செயற்பாடு பாருங்க, என்ன சொல்றார்? மனிதன் கம பெட்டி மீது தாக்கம் கிடை விசைகளை கீழுள்ள வரிப்படங்களில் தனித்தனியே குறித்து காட்டுக. விசைகளை குறிப்பதற்கு பின்வரும் குறியீடுகளை பயன்படுத்துக. இப்ப மனிதன் இருக்கார். இப்ப இந்த மனிதன் அதே நேரம் பெட்டி, அது ரெண்டையும் தனித்தனியே தந்திருக்கு. இப்ப மனிதனும் பெட்டியையும் தந்துட்டு இதை தந்திருக்கிற விசையில குறிச்சு காட்டாமா. இப்ப நீங்க வேற விஷயம் குறிக்க தேவையில்லை இல்லையா? சோ முதலா என்ன கேட்கிறார்? மனிதனால் பெட்டி மீது பிரயோகிக்கப்படும் விசை. சோ மனிதன் பெட்டி தள்ளுற விசை. அப்ப இங்க மனிதன் பெட்டிக்கு கொடுக்குற விசை இப்படி தானே கொடுப்பார், அப்ப இங்க கொடுப்பார் FBM சொல்லிங்க. மனிதனால் பெட்டியில் கொடுக்கிற விசை. அப்ப என்ன இது? பிறகு பெட்டியினால் மனிதன் மீது பிரயோகிக்கப்படும் விசை. இப்ப பெட்டி மனிதனை கொடுக்குற விசை எங்க இருக்கும்? அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். அது இங்கே இருக்கும். கையில் FMB. பிறகு மனிதன் மீது தரையினால் பிரயோகிக்கப்படும் விசை. உராய் விசையை மட்டும்தான் குறிக்கட்டாமா? மனிதன் மீது தரையினால் பிரயோகிக்கப்படும் விசை. இப்ப தரை மனிதனை முன்னுக்கு பிடிச்சு தள்ள, காலால அவர் பின்னுக்கு தள்ள, தரை என்ன செய்வீங்க? இவர் காலால நிலத்தை தள்ள, நிலம் இவரை முன்னுக்கு தள்ளும். இந்த விசையால இவர் முன்னுக்கு போவார். அப்ப இது என்ன? FMG.
பிறகு தரையினால் பெட்டி மீது பிரயோகிக்கப்படும் விசை உராய் விசைதான். ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் தான் மார்க் பண்ண சொல்லியிருக்கார், FBG. So English மீடியக்காரர் இங்கிலீஷ் மீடியம் பேப்பரை பார்த்து கொள்வீங்க. ஸோ ஃபோர்ஸஸ் சார். ஸோ இதை ஏயில ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபோர்ஸஸை மார்க் பண்ண சொல்லியிருக்கார். ஓகே, இப்ப இங்க இந்த ஃபோர்ஸை கொண்டு இங்க குறிச்சு போட்டு சரி இது சரியோன்றது, இந்த ஃபோர்ஸை கொண்டு போய் இங்க பின்னுக்கு அப்படி குறிக்கிறது. எங்க தொழிற்படுமோ எங்க ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுமோ அங்க குறிக்கணும். இப்ப இந்த ஃபோர்ஸை தூக்கி மேல குறிக்கிறது இல்ல. உராய் விசை எங்க தொழிற்படும்? கீழே. இப்ப கீழே குறிக்கணும். எங்கெங்க அந்த ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுமோ அந்த இடத்துல குறிக்கணும். வேற இடங்களை குறிச்சு போட்டு சொல்றது இல்லை, இது சரி இது திசை சரிதானே அதை பாக்குறது இல்லை. ஸோ இங்க மருதாக்க மதுகள் குறிக்கிறது இல்லையே, இவர் கேட்ட விசையில மட்டும்தான் குறிக்க சொல்லியிருக்கார். அங்க பாருங்க, மேல பாருங்க பாருங்க, மனிதன் கம பெட்டி மீது தாக்கும் கிடை விசைகளை ஹொரிசோண்டல் போர்சஸ மட்டும்தான் மார்க் பண்ண சொல்லியிருக்கார். இப்ப கிடை விசைகள் இந்த நாளும் தான், வேற விசை இல்லை. இப்ப கேள்வியை வடிவாசிக்கணும். RMG எல்லாம் குறிச்சிங்கன்னா அதுக்கு மார்க்ஸ் இல்லை, அதை கண்டுக்கவே மாட்டான். ஓகே, எங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லையன்றபடியா பிரச்சனை இல்லை. ரைட். இப்ப மேற்குறித்த விசைகளில் தாக்க மருதாக்க சோடி விசைகள் அவை. மேற்குறித்த விசைகளில் நீங்க மார்க் பண்ணின போர்சஸ் தான். ஓகே தானே? எது எது மார்க் பண்ணீங்களோ அந்த போர்சஸ்ல தாக்க மருதாக்க ஜோடி ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் ஃபோர்ஸ் எது? இந்த இவர் அவருக்கு கொடுக்க அவர் இவருக்கு கொடுக்க, இந்த ரெண்டு தான் தாக்க மருதாக்க ஜோடி. இது FBM FMB, வேற இல்ல, இந்த ரெண்டு ஜோடி மட்டும்தான். இது ரெண்டும் வேற வேற. இது தரை கொடுக்கிறது பெட்டிக்கு, பெட்டி தரை கொடுக்கறது இல்ல குறிக்கல, அதனால வராது. இது தரை மனிதனுக்கு கொடுத்தது, மனிதன் தரை கொடுக்கறது வராது. அது ரெண்டும் இல்ல. இங்க தாக்க மருதாச்சோடி ஆக்ஷன் ரியாக்ஷன் வந்து இந்த ரெண்டு மட்டும்தான். நீங்க மார்க் பண்ணினதுக்குள்ள எதுன்னு தான் கேட்கிறார், அப்ப அது ரெண்டு தான். பிறகு பெட்டி சீராக ஆர்முடுகும் எனின் இப்ப என்ன யூனிஃபார்ம் அக்சலரேஷனோட போகுதாமா? சீராக ஆர்முடுகுமெனின் ஒன்று F MG F B sorry MG MB என்பவற்றையும், ரெண்டு எஃப் பிஜி என்பவற்றையும் எனும் குறியீடுகளை பயன்படுத்தி தொடர்படுத்துக. இப்ப முதலாவது என்ன கேட்கிறார்? எஃப் எம்ஜியும் எஃப் எம்பியும், எம்ஜி அடுத்தது எம்பி, இது ரெண்டும். இப்ப பெட்டி ஆர்முடுகுதண்டா, பெட்டி அக்சலரேட் பண்ணுதண்டா அதுக்கு பின்னால மேனும் அக்சலரேட் பண்ணணுமே, இவரும் அக்சலரேட் பண்ணணும் இல்லையா? அப்ப இவர் அக்சலரேட் பண்ணணுமேண்டா இவருக்கு முன்னுக்குள்ள ஃபோர்ஸ் வந்து கூடவா இருக்கும். எஃப்எம்ஜி எஃபிஎம் விட பெருசா இருக்கும். அப்பதான் அக்சலரேட் பண்ணலாம், ஆர்முடுகலாம். இது பெருசா இருந்தா இவர் ஆர்முடுகலாம். ரெண்டாவதுல என்ன கேட்டவர்? FBM PG. So BM PG இது ரெண்டுல யாரு பெருசு? ஸோ இங்க பிஎம் பெருசா இருக்கும் மேன், அப்பதான் இதை அக்சலரேட் பண்ணலாம். தடுக்கிறத விட கொடுக்குற ஃபோர்ஸ் கூடவா இருந்தா தானே இவர் போகலாம். இப்ப பிஎம் பெருசா இருக்கும். ஓகே தானே? அடுத்தது ஃபோர்த் பார்ட் என்னவா? பெட்டியின் திணிவு 40 கிலோகிராம். பெட்டிக்கும் தரைக்கும் இடையிலான நிலையியல் உராய் குணம் என்ன? Static coefficient of friction 0.4 ஆக உள்ள போது மனிதன் 150 நியூட்டன் விசையை பிரயோகிக்கும் போது பெட்டி தொடர்ந்து அசையாமல் இருக்க காணப்பட்டது. பெட்டியில் தாக்கும் உராய் விசை. இவன் இதுல கொண்டு போய் ஒரு ஃபோர்ஸஸையும் மார்க் பண்ணக்கூடாது. ஓகே, சோ நீங்க தேவைன்னா திருப்பி கீறி பார்க்கலாம், இல்லை இந்த டயக்ரத்துல குறிச்சு பார்க்கலாம். இப்ப என்ன சொல்லிட்டார்? மனிதன் 150 நியூட்டன் விசையை பிரயோகிக்கும் போது அசையாமல் இருந்தது. இப்ப இவர் 150 கொடுத்தும் அசையலைன்னா உராய் விசை என்னவா இருக்கணும்? 150, 450 இருக்கும். ஏன் அசையல? மியூஆர் எல்லாம் போடுறது இல்லை. நீங்க 150 கொடுத்து தள்ளைக்கு இது அசையாம இருக்குது. இப்ப தடுக்கிறது என்னவா இருக்கணும்? 150. இப்ப அதானே கேட்டது, உராய் விசை எவ்வளவு? 150.
ஓகே இல்ல? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க. என்னண்டு? மனிதன் பெட்டி மீது 182 நியூட்டன் விசையை பிரயோகிக்கும் போது பெட்டி 0.6 ms -2 எனும் சீரான ஆர்முடுகலுடன் இயங்குகின்றது. மனிதனின் திணிவு 60 கிலோகிராம். இப்ப இது என்ன அக்சலரேஷன் மூவ் பண்ணுதாமா? 0.6 ms -2. இப்ப என்ன ஃபோர்ஸை கொடுக்குற? ஸோ 182 நியூட்டன். இப்ப பெட்டியில் தாக்கும் உராய் இயக்கவியல் உராய் விசை அது. இது பி பார்ட். ஸோ பி இல்ல ஃபர்ஸ்ட் பார்ட். இப்ப இயக்கவியல் உராய் விசை என்ன? டேய், மனிதன் இந்த அக்சலரேட் பண்ண 0.6 எல்லாம் கொடுக்குறது 182. அப்ப என்ன போடுவோம்? F is equal to MA போடுவோம். யாருக்கு? பெட்டிக்கு. ஸோ நீங்க பெட்டிக்கு F is equal to MA போட்டீங்கன்னா அங்க என்ன ஃபோர்ஸ்? 182. ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் தான் காணணும். எஃப் உராய்விசையே காணும். சமன் எம் இன்டு ஏ. பெட்டின திணிவு எவ்வளவு? 40. ஆறு 12.6. நோ யா, மனிதன் திணிவு 60. ஸோ பெட்டின திணிவு 300 இல்லை 40. இவ்வளவு. ஸோ இது அங்கே ஒன்று நீங்கன்னா F is equal to, so 182 minus இது எவ்வளவு? 24, 8. இங்கால 7லேருந்து 2, அப்போ 5, 158. ஸோ உராய் விசை ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் வந்து 158 நியூட்டன். எடுத்து நினைக்கிறார். பெட்டிக்கும் தரைக்கும் இடையிலான இயக்கவியல் உராய் குணகம் யாது? So dynamic coefficient of friction கேட்கிறார். அல்ல கைனடிக் ரெண்டு வரும். So mu is equal to F over R. So 158 over 400. Then so normal reaction வந்து 400 தானே, 40 கிலோகிராம். இது 40 கிலோகிராம் என்றா 400 நியூட்டன். அப்ப ஆறும் 400 டிவைட் பண்ண என்ன வரும்? 0 பாயிண்ட் இது 1, இதில் 1.58, அப்ப 0.3. ஸோ 312, அங்கே 38ல 9, 0.395. Yeah.
அடுத்து இதுல தேர்ட் பார்ட் என்ன கேட்கிறார்? இச்சந்தர்ப்பத்தில் மனிதனில் தொழிற்படும் உராய்வு விசையின் பருமன் யாது? என்னவாம்? இந்த சந்தர்ப்பத்தில் மனிதனில் தொழிற்படும் உராய்வு விசையின் பருமன் யாது? யா, இப்ப மனிதனும் என்ன ஆர்முடலுடையங்கிறார்? அவரும் 0.6 தானே. அப்ப மனிதனை பொறுத்த மட்டும் இல்ல, இவரில் உராய்வு விசை இது என்ன? 182 எதிர்க்கிற விசை. இவரும் 0.6 போற MS minus. இப்ப என்ன வரும்? மனிதனுக்கு F is equal to MA போடும். அங்க என்ன? F minus 182 equal to M வந்து 60 மனிதனுக்கு, அக்சலரேஷன் 0.6. அப்ப F is equal இது அங்கே போனா பிளஸ் ஆயிரும். ஸோ இது 36, அப்ப 8, இது 11 1, அப்ப 201 1 218 நியூட்டன். ஓகே இல்ல? அடுத்தது ஃபோர்த் பார்ட். மனிதன் பெட்டி மீது உயர்த்தும் விசையை 200 நியூட்டனுக்கு அதிகரிப்பாயின் பெட்டியின் புதிய ஆர்முடுகல் யாது? என்னவா? பெட்டி மீது உயர்த்தும் விசையை 200 நியூட்டனுக்கு அதிகரித்தால் பெட்டியின் புதிய ஆர்முடுகல். இப்ப பெட்டி கொடுக்கிற விசை 200 ஆச்சு. ஆனா இயக்கவியல் உராய்வு விசை எல்லாம், சோ கைனடிக் ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் எல்லாம் மாறாது. அது எவ்வளவு? 158 தான். நீங்க ஃபோர்ஸை கூட்டினாலும் இது மாறாது. இது கைனடிக் ஃபிரிக்ஷன், இயக்கவியல் உராய்வு விசை. இயக்கவியல் உராய்வு விசை மாறாது. ஓகே தானே? அப்ப அது 158 தான். இப்ப இது நார்மல் என்ன? F is equal to MA போட்டு. ஸோ அங்கால 200 மைனஸ் 158 சமன் எம் என்ன? பெட்டினதுன்னு 40. அப்ப is equal to இதுல இருந்து போனா 42 by 40. அப்ப 1 பாயிண்ட். ஸோ 2ல 0, அங்கால 5, 1.05 ms minus 2.
ரைட், சி பாடுவார். என்னவாம்? பெட்டி ஒன்று கரடான தளம் வழியே கிடையுடன் 30 பாய் சாய்வில் அதற்கு பொருத்தப்பட்ட லேசான கோல் மீது ஒரே பருமன் பி உடைய தள்ளு விசையையும் 2 இழு விசையையும் பிரயோகித்துக் கொண்டு செல்லப்படுவதை C1 C2 காட்டுதாம். ரைட், என்னது? ஒன்று தள்ளுறார், ஸோ ஆங்கிள் ஆஃப் ஃபோர்ஸை கொடுக்குறார். இப்படி இதை தள்ளி கொண்டு போறார், இன்னொன்னு இழுத்து கொண்டு போறார். ஒரே ஃபோர்ஸை கொடுக்குறார் பிபி. இப்ப கேள்வி என்ன? இது C1, இது C2. Figure 1, figure C1 C2. கேள்வி, C1 குட்டியின் ஆர்முடுகளானது C2 உள்ள ஆர்முடுகளை விட குறைவானவாகவா உயர்வாகவா அல்லது சமனாகவா அமையும் விளக்கு. இப்ப இது ரெண்டுல அக்சலரேஷன் எதுல மேக்சிமம்? ஸோ இது இந்த ஆர்முடுகள்களை தொடர்படுத்தலாமா? அதை விளக்கணும். இப்ப இந்த ரெண்டுக்குமே ஹொரிசோண்டல் ஃபோர்ஸ் கிடை விசை வந்து சமன், P cos 30 P cos 30. இப்ப இழுக்கிற விசை சமன் ரெண்டுக்கும். இப்ப உராய் விசையை பார்த்தீங்கன்னா இது இந்த F1 இது F2 இல்லையா? இப்ப இது இயக்கவியல் உராய் விசை இல்ல, கைனடிக் ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் இல்ல, இது F is equal to mu R. Mu வந்து மாறாது, ஒரே பெட்டி தானே. இப்ப இங்க நார்மல் ரியாக்ஷனை பாத்தீங்கன்னா செவ்வன் மருதாக்கத்தை பாத்தீங்கன்னா யாருக்கு கூட? டேய், நார்மல் ரியாக்ஷன் யாருக்கு கூட? இவருக்கு கூட. இது இந்த கூறு அமர்த்தம், இது இந்த கூறு அமர்த்த வெயிட்டும் இதுவும் அமர்த்த R1 கூட. R1 is greater than R2. Okay, C1ல reaction greater than C2. Okay, R1 greater than R2 என்ன சொல்லுவீங்க? உராய் விசை இதுக்கு கூட, F1 greater than F2.
N F is equal to mu R தானே. ஸோ அப்ப இந்த உராய்வு விசை கூட, அப்ப தடை விசை கூடினா என்ன நடக்கும்? இவற்றை அக்சலரேஷன் குறைஞ்சிடும். So then A1 is less than A2. விளங்குது? ரைட். இப்ப எது குறைவா இருக்கும்? சி ஒன்றில் குறைவு. அதை முதல் எழுதிடுவீங்க. சி ஒன்றில் குறைவு. ரீசன் என்ன? இதுதான் ரீசன். படத்துல ஃபோர்ஸஸ் மார்க் பண்ணிருந்தீங்கன்னா சரி, அப்படி இல்லையண்டா உதய என்ன இதுல கொடுக்கணும். ஏன்னா ஒரு சி ஒன்றில் செவன் மருதாக்கம் ஒரு சி ரெண்டிலும் அதிகம். ஏன்னா normal reaction in C1 is greater than normal reaction in C2. Then frictional force is high in C1. உராய்வு விசை C1 உயர்வாகும். எனவே ஆர்முடுகல் குறையும். விளங்குது? இது ஓகே இல்ல?